வணக்கம் நண்பர்களே. இந்த செடி என்னென்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதாங்க கோரப்புல்லுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பார்த்தீங்களா, கோரப்புல். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மிளகா, கடல, முள்ளங்கி, பச்சை மிளகா அந்த மாதிரி நிறைய போடும்போது இந்த புல் தான் அதிகமாக வரும். கோரை. இந்த கோரை வந்தாவே பார்த்திங்கன்னா அடுத்து கிழங்க வந்து உரு பெருக்க விடாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த கோரப்புல்லோட வேரே வந்து அந்த கிழங்கவே சாப்பிட்லாம். பெண்களோட முதுகு வலி, குழந்தை பிறந்தவங்கலாம் முதுகு வலிலாம் சொல்லுவாங்க. ஆண்கள்லாம் நிறைய சும தூக்குற மாதிரி வேலை பார்க்குறவங்க, டிரைவர் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் குறுக்கு வலி அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த கிழங்கோட வேர் பாருங்க, பிடுங்க அத்துக்குச்சு. இது வந்து நான் பறித்து காமிக்கிறேன். இதில் இருக்க இந்த கிழங்க பிடுங்கி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. உரிச்சு சாப்பிட்டோன்னா அதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. சரியாகும்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த கோரப்புல். ஆனால் இதை வந்து நம்ம களையாக இருக்குது, செடிகளுக்கு நடுவில் வெள்ளாமைக்கு நடுவில் நம்ம பிடுங்கி எறிவோம். ஆனால் இதுலேயுமே ஒரு மருத்துவ குணம் உண்டு. இந்த கிழங்கை வந்து நம்ம உரித்து சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குறுக்கு வலியெல்லாம் சரியாகும். நான் அந்த கிழங்கை உரித்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் ம மருத்துவ குணம் உள்ள செடி தான். ஆனாலும் நம்ம வெள்ளாமைன்னு செய்யும்போது இதெல்லாம் அதுக்கு வந்து இடையூறாக இருக்கும், வெள்ளாமையை விளைய வைக்காது. அதனாலே இதெல்லாம் அழிச்சிருவோம். இந்த தடவை மழை ரொம்ப பெஞ்சனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருச்சு பூ வச்சு. பாருங்கள், இதை நான் பிடுங்கி காமிக்கிறேன் உங்களுக்கு கிழங்க உரிச்சு. இங்கே பாருங்கள், இதுதான். இங்கே பாருங்கள், அந்த கிழங்கை வந்து நம்ம உரிக்க உரிக்க அந்த மாதிரி கிழங்கு மாதிரி வந்துட்டுருக்கோம். இருங்கு சோளம்னு சொல்லுவாங்க, சோளப்பயிர்லேன்னு. மாட்டுக்கு எருமைக்கெலாம் போட்டால் நல்லா பால் வரும்னு. அந்த காலத்தில் அதை உடச்சும் சாப்பிட்ருக்காங்க சாப்பாடு. அதனால தான் அவ்வளோ சத்தாக ஹெல்த்தியாக இருந்தாங்க. அந்த இருங்கு சோளம் பார்த்தீங்கன்னா அந்த தட்டையை வந்து நம்ம உரித்து சாப்பிட்டோன்னா கரும்பு மாதிரி இனிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இதுவும். தட்டையை நம்ம உரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உடம்புக்கு மரு மருந்து பொருளாக எடுத்துக்கோங்க. Thank you friends.